கிறிஸ்துவுக்கே புகழ் திருப்பாடல்களை தியானிப்போம் இறை ஆசிரியை பெறுவோம் என்ற தொடரில் தொடர்ந்து நாம் திருப்பாடல்களை தியானித்து வந்து கொண்டிருக்கிறோம் அதன் திருப்பாடல்களில் அதாவது நூற்றி ஐம்பது திருப்பாடல்களில் நூற்றி பத்தொன்பதாவது திருப்பாடல் நூற்றி எழுபத்தி ஐந்து வசனங்களை கொண்டதாக எழுபத்தி ஆறு நூற்றி எழுபத்தாறு வசனங்களை கொண்டதாக இருக்கிறது இருப்பதில் பெரிய திருப்பாடல் இந்த நூற்றி பத்தொன்பதாவது திருப்பாடல்தான் இருப்பதில் சிறிய திருப்பாடல் நூற்றி பதினேழு இரண்டு வசனங்கள் மட்டுமே நூற்றி பதினேழாவது திருப்பாடலில் இடம்பெற்றிருக்கிறது திருப்பாடல்கள் இதுவும் பத்து பிரிவுகளாக வெவ்வேறு தலைப்புகளை கொண்ட வசனங்களாக இடம்பெற்றிருக்கிறது நூற்றி பத்தொன்பது முதல் பகுதி ஆண்டவரின் திருச்சட்டம் மாசற்ற வழியில் நடப்போர் பேறு பெற்றோர் ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர் அவர் தந்த ஒழுங்கு முறைகளை கடைபிடிப்போர் பேறு பெற்றோர் முழு மனத்தோடு அவரை தேடுவோர் பேறு பெற்றோர் அநீதி செய்யாமல் அவரது வழியில் நடப்போர் பேறு பெற்றோர் ஆண்டவரே நீர் உம் நியமங்களை தந்தீர் அவற்றை நாங்கள் முழுமையாய் கடைபிடிக்க வேண்டும் என்றீர் உம்முடைய விதிமுறைகளை நான் கடைபிடிக்க என் நடத்தை உறுதியுள்ளதாயிருந்தால் எவ்வளவோ நலம் உம் கட்டளைகளையெல்லாம் கருத்தில் கொண்டிருந்தால் இகழ்ச்சியுறேன் உம் நீதி நெறிகளை நான் கற்றுக்கொண்டு நேரிய உள்ளத்தோடு உம்மை புகழ்வேன் உம் விதிமுறைகளை நான் கடைபிடிப்பேன் என்னை ஒருபோதும் கைவிட்டு விடாதேயும் இளைஞர் தம் நடத்தையை மாசற்றதாய் காத்துக்கொள்வது எவ்வாறு உம் வாக்கை கடைபிடிப்பதால் அன்றோ முழு மனத்தோடு நான் உம்மை தேடுகின்றேன் உம் கட்டளைகளை விட்டு என்னை விலக விடாதேயும் உமக்கெதிராய் நான் பாவம் செய்யாதவாறு உமது வாக்கை என் இதயத்தில் இருத்தியுள்ளேன் ஆண்டவரே நீர் போற்றுதற்குரியவர் எனக்கு உம் விதிமுறைகளை கற்பித்தருளும் உம் நின்று வரும் நீதி தீர்ப்புகளையெல்லாம் என் இதழால் எடுத்துரைக்கின்றேன் பெரும் செல்வத்தில் மகிழ்ச்சி அடைவது போல் நான் உன் முறைகளின்படி நடப்பதில் மகிழ்ச்சியுறுகின்றேன் உம் நியமங்களை குறித்து நான் சிந்திப்பேன் உம் நெறிகளில் என் சிந்தையை செலுத்துவேன் உம் விதிமுறைகளில் நான் மகிழ்ச்சியுறுகின்றேன் உம் வாக்குகளை நான் மறக்க மாட்டேன் உம் அடியானுக்கு நன்மை செய்யும் அப்பொழுது நான் உன் சொற்களை கடைபிடித்து வாழ்வேன் உம் திருச்சட்டத்தில் வியப்பானவற்றை நான் கண்டுணருமாறு என் கண்களை திறந்தருளும் இவ்வுலகில் நான் அந்நியனாய் உள்ளேன் உம் கட்டளைகளை என்னிடமிருந்து மறைக்காதேயும் என் நேரமும் உம் நீதி நெறிகளை முன்னிட்டு என் உள்ளம் ஏங்கி உருகுகின்றது செறிக்குற்றோரை கண்டிக்கின்றீர் உம் கட்டளைகளை புறக்கணிப்போர் சபிக்கப்பட்டவரே பழிச்சொல்லையும் இழிவையும் என்னிடமிருந்து அகற்றியருளும் ஏனெனில் உம் ஒழுங்கு முறைகளை நான் கடைபிடித்துள்ளேன் தலைவர்கள் ஒன்று கூடி எனக்கு எதிராய் சூழ்ச்சி செய்தாலும் உம் ஊழியன் உம்முடைய விதிமுறைகளை குறித்தே சிந்திக்கின்றேன் ஏனெனில் உம் ஒழுங்கு முறைகள் எனக்கு இன்பம் தருகின்றன அவையே எனக்கு அறிவுரையாளர் இந்த அதிகாரத்தினுடைய அடுத்த பகுதி திருச்சட்டத்தின்படி நடக்க உறுதி கொள்ளல் இருபத்தி ஐந்தாவது வசனம் முதல் நான் புழுதியில் வீழ்ந்து கிடக்கின்றேன் உம் வாக்கின்படி எனக்கு வாழ்வழித்தருளும் என் வழிமுறைகளை உமக்கு எடுத்து சொன்னேன் நீர் என் மஞ்சாட்டை கேட்டருளினேர் உம் விதிமுறைகளை எனக்கு கற்றுத்தாரும் உம் நியமங்கள் காட்டும் வழியை என்றும் உணர்த்தியருளும் உம் வியத்தகு செயல்கள் பற்றி நான் சிந்தனை செய்வேன் துயரத்தால் என் உள்ளம் கலக்கமுற்றுள்ளது உமது வாக்கின்படி என்னை திடப்படுத்தும் பொய் வழியை என்னை விட்டு விலக்கியருளும் அருளும் உமது திருச்சட்டத்தை எனக்கு கற்றுத்தாரும் உண்மையின் பாதையை நான் தேர்ந்து கொண்டேன் உம் நீதி நெறிகளை என் கண்முன் நிறுத்தியுள்ளேன் உம் ஒழுங்குமுறைகளை நான் உறுதியாய் பற்றி கொண்டுள்ளேன் ஆண்டவரே என்னை வெட்கமடைய விடாதேயும் நீர் என் அறிவை விரிவாக்கும் போது உன் கட்டளைகள் காட்டும் வழியில் நான் விரைந்து செல்வேன் ஆண்டவரே உம் விதிமுறைகள் காட்டும் வழியை எனக்கு கற்றுத்தாரும் நான் அவற்றை இறுதி வரை கடைபிடிப்பேன் உன் திருச்சட்டத்தின்படி நடக்க எனக்கு மெய்யுணர்வு தாரும் அதை நான் முழு உள்ளத்தோடு கடைபிடிப்பேன் உம் கட்டளைகள் காட்டும் நெறியில் என்னை நடத்தும் ஏனெனில் அதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன் உம் ஒழுங்கு முறைகளில் என் இதயம் நாட்டம் கொள்ளச் செய்யும் தன் நலத்தை நாடவிடாதேயும் வீணானவற்றை நான் பாராதபடி என் கண்களை திருப்பிவிடும் உம் வழிகளின் வாயிலாய் எனக்கு வாழ்வழித்தருளும் உமக்கு அஞ்சு நடப்போருக்கு அளித்த வாக்குறுதியை உம் ஊழியனுக்கும் நிறைவேற்றியருளும் என்னை அச்சுறுத்தும் பழிச்சொல் எதற்கும் என்னை உள்ளாக்காதேயும் ஏனெனில் உம் நீதி நெறிகள் நலமார்ந்தவை உம் நியமங்களை பெரிதும் விரும்பினேன் நீர் நீதி உள்ளவராய் இருப்பதால் எனக்கு வாழ்வழியும் ஆண்டவரே உமது பேரன்பு எனக்கு கிடைக்கச் செய்யும் உமது வாக்குறுதியின்படி நீர் என்னை மீட்பீராக அப்போது என்னை பழிப்போருக்கு நான் ஏற்ற பதில் கூறுவேன் ஏனெனில் உமது வாக்கில் எனக்கு நம்பிக்கை உண்டு என் நின்று உண்மையின் சொற்கள் நீங்க விடாதேயும் ஏனெனில் உம் நீதி நெறிகள் மீது நான் நம்பிக்கை வைத்துள்ளேன் உமது திருச்சட்டத்தை நான் எப்போதும் கடைபிடிப்பேன் என்றென்றும் எக்காலமும் அதை பின்பற்றுவேன் உம் நியமங்களை நான் நாடியுள்ளதால் பரந்த பாதையில் தடையின்றி நான் நடப்பேன் உம் ஒழுங்கு முறைகளை பற்றி நான் அரசர் முன்னிலையிலும் பேசுவேன் மாட்டேன் உம் கட்டளைகளில் நான் மகிழ்ச்சியுறுகின்றேன் அவற்றை பெரிதும் விரும்புகின்றேன் நான் விரும்பும் உம் கட்டளைகளை நோக்கி என் கைகளை உயர்த்துகின்றேன் உம் விதிமுறைகளைப் பற்றி நான் சிந்திப்பேன் உம் ஊழியனுக்கு நீர் தந்த வாக்கை நினைவுகூறும் அதனால் எனக்கு நம்பிக்கை அளித்தீர் உம் வாக்கு என் துன்பத்தில் எனக்கு ஆறுதல் அளிக்கின்றது ஏனெனில் அது எனக்கு வாழ்வளிக்கின்றது சரிக்குற்றோர் என்னை அளவின்றி ஏலனம் செய்கின்றனர் ஆனால் உம் திருச்சட்டத்தின் நின்று நான் விலகவில்லை ஆண்டவரே முற்காலத்தில் நீர் அளித்த நீதி தீர்ப்புகளை நான் நினைவு கூறுகின்றேன் அவற்றால் நான் ஆறுதல் அடைகின்றேன் உம் திருச்சட்டத்தை கைவிடும் தீயோரை பார்க்கும்போது சீற்றம் என்னை கவ்விக்கொள்கின்றது என் வாழ்க்கை பயணத்தில் உம் விதிமுறைகள் எனக்கு புகழ் பார்க்கலாய் உள்ளன ஆண்டவரே இரவிலும் நான் உமது பெயரை நினைவு கூறுகின்றேன் உமது திருச்சட்டத்தை கடைபிடிப்பேன் நான் இந்நிலையை அடைந்துள்ளது உமது நியமங்களை கடைபிடிப்பதால் தான் ஆண்டவரே நீரே எனக்குரிய பங்கு உம் சொற்களை கடைபிடிப்பதாக நான் வாக்களித்துள்ளேன் என் முழு மனத்தோடு உம் திருமுகத்தை நாடினேன் உமது வாக்குறுதிக்கேற்ப எனக்கு அருள் கூறும் நான் நடக்கும் வழிகளை நன்கு ஆய்ந்தேன் உம் ஒழுங்கு முறைகளின் பக்கமாய் அடியெடுத்து வைத்தேன் உம் கட்டளைகளை கடைபிடிக்க நான் விரைகின்றேன் காலம் தாழ்த்தவில்லை தீயோரின் கட்டுகள் என்னை இருக்குகின்றன ஆயினும் உம் திரு சட்டத்தை நான் மறவேன் நீதி நிறைவும் தீர்ப்புகளை குறித்து உம்மை புகழ்ந்து பாட நள்ளிரவில் எழுகின்றேன் உமக்கு அஞ்சு நடப்போர் யாவருக்கும் உம் நியமங்களை கடைபிடிப்போருக்கும் நான் நண்பன் ஆண்டவரே உமது பேரன்பால் பூ உலகு நிறைந்துள்ளது உம் விதிமுறைகளை எனக்கு கற்பியும் ஆண்டவரே உமது வாக்குறுதிக்கு ஏற்ப உம் ஊழியனுக்கு எனக்கு நன்மையை செய்துள்ளீர் நான் நன்மதியையும் அறிவாற்றலையும் எனக்கு புகட்டும் ஏனெனில் உன் கட்டளைகள் மீது நம்பிக்கை வைக்கின்றேன் நீர் என்னை தண்டிக்கும் முன்பு நான் தவறிழைத்தேன் ஆனால் இப்போது உம் வாக்கை கடைபிடிக்கின்றேன் நீர் நல்லவர் நன்மையே செய்பவர் எனக்கு உன் விதிமுறைகளை கற்பியும் சரி குற்றோர் என்னை பற்றி பொய்களை புனைகின்றார்கள் நானோ முழு மனத்துடன் உம் நியமங்களை கடைபிடிக்கின்றேன் அவர்கள் இதையும் கொழுப்பேறி போயிற்று நானோ உன் திருச்சட்டத்தில் மகிழ்ச்சியுறுகின்றேன் எனக்கு துன்பம் விளைந்தது என் நன்மைக்காகவே அதனால் உன் விதிமுறைகளை நான் கற்றுக்கொண்டேன் நீர் திருவாய் மலர்ந்த சட்டம் ஆயிரக்கணக்கான பொன் வெள்ளி காசுகளை விட எனக்கு மேலானது உம் கைகளே என்னை உருவாக்கின என்னை வடிவமைத்தன உம் கட்டளைகளை நான் கற்றுக்கொள்ள எனக்கு மெய்யுணர்வு தாரும் உமக்கே அஞ்சுவோர் உமது வாக்கை நான் நம்பினதற்காக என்னை கண்டு மகிழ்ச்சியுறுவர் ஆண்டவரே உம் நீதி தீர்ப்புகள் நேரியவை என அறிவேன் நீர் என்னை சிறுமைப்படுத்தியது சரியே எனக்கு ஆறுதல் அளிக்குமாறு உமது பேரன்பு எனக்கு கிடைக்கட்டும் உம் ஊழியனுக்கு எனக்கு வாக்குறுதி அளித்தீர் அன்றோ ஆமேன் இதனுடைய இரண்டாம் பாகத்தை தொடர்ந்து அடுத்த காணொளியில் காணலாம் நன்றி யெசுதே